பூரண கொழுக்கட்டை செய்யறதுக்கு தேவையான அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மாவோட கிண்டி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பூரணம் செய்யறதுக்கு கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாதி அளவு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வெல்லம் சீவி வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். இந்த கடலப்பருப்பு கூட 2-3 ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலப்பருப்பை மிக்சியில் நல்லா நொர நொர அரைச்சி எடுத்தாச்சு. இதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. பூவரசு இலையை பறித்து கழுவி வச்சுருக்கேன். இதில் இப்போ கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அரிசி மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பொடிச்சிக்கிட்டு இலையில வச்சு அப்படியே தட்ட வேண்டியதான். இலை ஷேப்புக்கு. இலை ஷேப்புக்கு தட்டியாச்சு. இப்போ இது உள்ளார ஒரு ஸ்பூனால் அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளார வச்சு அப்படியே மடித்து விட வேண்டியதான். இதே மாதிரி எல்லா மாவையும் இலையில தட்டி பூரணம் உள்ளார வச்சு மடித்தாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு இட்லி கொத்தை வச்சு நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சிடலாம். சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.